ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான நியூஸ் ஷேர் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோயிலில் மெனி பிரைவேட் கம்பெனிஸ் வந்து ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் நாகர்கோவில் கோணத்தில் தான் பண்ண போகிறாங்க. இந்த நியூஸ் வந்து எதில் வந்திருக்குன்னா, நம்ம ஹிந்து ஹிந்து நியூஸ் பேப்பரில் நேத்திக்கு வந்தது. அதனால நான் ஷேர் பண்ணுறேன். இதோட மெயின் கண்டென்ட் என்னன்னா, many private companies private companies வந்து நம்ம ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க, ப்ளஸ் இன்டர்ன்ஷிப் கைடன்ஸ் பண்ணுறாங்க டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் கோணத்தில். இப்போ உங்களுக்கு யாராவது tenth, twelfth, graduation, I T I, diploma யாருன்னு முடிச்சிருந்தா கூடி இதுக்கு நீங்கள் போகலாம். இது எப்போ பார்த்தீங்கன்னா, டேட்டு பத்தொம்போது காலைல பத்து மணிக்கு முன்னாடி போகணும். போக முன்னாடி ஒரு வெப்சைட் இருக்கு. அதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். W W dot T N private job dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் ஜாப் இல்லையோ, இது கண்டிப்பாக பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. மறக்காமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.